வணக்கம் நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை லட்சுமிபுரம் பாரதியார் தெருவில் அமைந்துள்ள ஏழுமலை நாயக்கர் திருமண மஹாலில் ஸ்ரீராம நாம ஐ வேள்வி நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் வி எச் பி வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் உயர்திரு மனோகர் அவர்கள் தலைமை தாங்கினார். ஆர் ஐ குரூப் உரிமையாளர் உயர்திரு ஏழுமலை நாயக்கர் அவர்கள் முன்னிலை வகித்தார் மற்றும் நேதாஜி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் முதல்வர் வீரசவர்கார் திருமதி சிவப்பிரியா மோகன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றினார். இந்நிகழ்வில் சஞ்சீவினி பீடாதிபதி காஞ்சிபுரம் தூசி கிராமம் சுவாமி கிதானந்தா அனுமன் மாதாஜி அவர்கள் ஆசியுரை வழங்கினார். மற்றும் இந்நிகழ்வில் விஸ்வ ஹிந்து பரிஷத் தென் பாரத அமைப்பாளர் மற்றும் திருக்கோயில் அர்ச்சக போகிற உயர்திரு பாலு சரவணா கார்த்திக் அவர்களும் வீர சவர்க்கார் நேதாஜி மெட்ரிக் பள்ளி தாளாளர் பாரத மாதா மோகன் அவர்களும் மாநில அமைப்பு செயலாளர் எஸ் வி ராமன் அவர்களும் K V R builders Govardhanan அவர்களும் சிங் லீடர் தட்சிணாமூர்த்தி மாநில இணை செயலாளர் கார்த்திகேயன் லட்சுமிபுரம் லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் சுப்பிரமணி இவர்கள் அனைவரும் சிறப்பு உரையாற்றினர். இறுதியாக நகர தலைவர் துறை நகர செயலாளர் மாவட்ட தர்ம பிரச்சார் குமரகுரு லிபக் மாத குரு சக்தி கல்யாணி மாத குரு சக்தி கலாவதி மாத குருசக்தி ஹேமலதா இவர்கள் அனைவரும் நன்றி உரையாற்றினர். மற்றும் இரவு உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது. பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொளியை காண்போம்.
மாறாக.
ராமன் எந்த நோக்கத்திற்காக அவதாரம் எடுத்தாரோ அதே நோக்கத்திற்காக நாம் வாழ வேண்டும். வழியை சரியாக பின்பற்றி இந்த தேசத்தை மேலும் மேலும் நாம் உன்னத உலகத்திற்கே உன்னத குருக்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களை போ-, போக்கட்டும். அந்த ராமன் நம்முடைய நோயின் நொடிகளை நீக்கட்டும் என்று அவனிடமே பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். வந்தே மாதரம். ஜெய் ஸ்ரீராம். அயோத்தி.
கேட்டோம், சில பேர் ஊர்க்கதையெல்லாம் பேசினோம், நிறைய நடந்துச்சு. புரியுதா? இந்த நேரம் நமக்கான நேரம். ஒரு பத்து நிமிடம் அல்லது பதினஞ்சு நிமிடம் ஆகும். என்ன பண்ண போறோம்? போறோம் ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம இந்த மூல மந்திரத்தை எல்லாருமே சொல்ல போறோம். அந்த சொல்லிட்டு வரிசையா நம்ம வரணும். ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் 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 ஜெய ஜெய ராம். ஜி அரை டம்ளர் தண்ணி கொடுத்தா போறோம் ஜி. ஜி அங்க ஜி அங்க அரை டம்ளர். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். நம்ம எல்லாருக்கும் அந்த தீர்த்தத்தை
रघु अवनान सुदे तेरे मयनान सुदे तेरे वाल्मीकि रविदास संत सबु वाल्मीकि रविदास संत सबु गुण गाये तेरे। लिया आक्रमा करिपुओंगो आक्रमा करिपुओंगो तूने नस गया। ओम जय भारत माता। हिंदू जाति सब मिलके एक संकल्प करे, मय हक संकल्प करे, भक्ति भाव को मन में, भक्ति भाव को मन में प्रेम प्रभवापति करे। ओम जय भारत माता, ओम जय भारत माता, ओम जय भारत माता। जय श्री राम।
जय सत्य गंगा माता की जय। श्री राम जन्म।
அம்மா, யாருமே அந்த தீச்சட்டியை முட்டிக்காதீங்க.
நாளை நாடு முழுவதும் ராம நவமி, அதாவது ராமனுடைய ஜெயந்தி அனைவராலும் கொண்டாடப்பட்டு கொண்டாடப்பட இருக்கிறது. ஒரு வில் ஒரு சொல் ஒரு வில் என வாழ்ந்தவன் ராமன். அத்தனை பேரையுமே சமுதாயத்திலே, அது வானரமாக இருக்கட்டும், விலங்கு பறவையாக இருக்கட்டும், கீழோர் மேலோர் என்று வித்தியாசம் பாராமல் அத்தனை பேரையும் அரவணைத்தவன். அதே போல அவர்களுக்கு மோட்சத்தை கொடுத்தவன் ராமன். அப்படிப்பட்ட ராமனுடைய நவமி, அதாவது ராமனுடைய ஜெயந்தியை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்கள் கொண்டாட உள்ளனர். ஆனா பாரத தேசத்துல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அயோத்தியாவிலே எந்த இடத்துல ராமன் பிறந்தானோ அதே இடத்துல உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி முதலாவது ராம நவமி முடிந்து இது இரண்டாவது ராம நவமி. முதலாவது ராமநவமிக்கு முன்பாக பாலராமரை நாம் பிரதிஷ்டை செய்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்கள் அத்தனை பேரும், இந்துக்கள் மட்டுமல்ல அத்தனை யாரெல்லாம் ராமனை பிரார்த்தனை செய்து ராமனை பிடிக்குமோ அத்தனை பேருமே வந்து அயோத்தியாவுக்கு வந்து தரிசனம் பண்ணாங்க. இது இரண்டாவது வருடம். இந்த இரண்டாவது வருடத்திலே பாலராமருக்கு மேலாக இருக்கக்கூடிய இரண்டாவது தலம் கிட்டத்தட்ட நிறைவடைந்து விட்டது. அங்கே ராமன் தன்னுடைய தர்பாரிலே அமரப் போகிறான் விரைவிலே. ஆகையினால் நாங்கள் மக்களுக்கு, இந்த சென்னை மக்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வைக்கக்கூடிய வேண்டுகோள், நீங்கள் அனைவரும் ராமனை வழிபாடு செய்வதற்கு அயோத்தியாவிற்கு வர வேண்டும். அயோத்தியாவிலே இன்னும் பல விஷயங்கள் அந்த ராமன் பிறந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடத்துல இருக்க நடக்க இருக்கிறது. நீங்கள் கண்கூடாக பார்க்க வேண்டும். அந்த இடுபாடுகளிலே இருக்கக்கூடிய கிடைத்த சிவலிங்கம் வழிபாட்டு பொதுமக்களுடைய பக்தர்களுக்காக வழிபாட்டுக்கு வைக்கப்பட்டுள்ளது. அதே போல சுத்தி ராமனுடைய அந்த திருக்கோயிலை சுற்றி வருவதற்கு, வலம் வருவதற்கு, பரிக்கிரமா வருவதற்கு உண்டான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ராமநாமத்தை நாம் சொன்னால் ஜெயம், ராமநாமத்தை நாம் கூறினால் நம்முடைய நோய் நொடிகள் நீங்கும் என்பது நாம் கண்ட உண்மை. அதனால நாளைக்கு ராமநவமி குறைந்தபட்சம் பதிமூன்று தடவையாவது சொல்லுங்க, அதிகபட்சம் ஆயிரத்தி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம சொல்லுங்க. உங்களுடைய வாழ்விலே நோய் நொடி இல்லாது நீங்காத செல்வம் வந்து பல்லாண்டு பல்லாண்டு நீடியால் அந்த ராமன் உங்களுக்கு அருள் புரியட்டும். ஜெய் ஸ்ரீராம்.
உங்க பெயர், பொறுப்பு.
சரவண கார்த்தி, தென்பாரத அமைப்பாளர், விஸ்வ இந்து பரிஷத், திருக்கோயில் அர்ச்சக் புரோஹித் பேரவை.